சுந்தரர் ஈசனிடம் பொன் பெற்ற தலம், வேதமே மலையாக அமைந்த தலம், இறைவன் காதலித்து உறையும் இடம் கழுக்குன்றம் என திருஞான சம்பந்தரால் மகிழ்ந்து போற்றிய தலம், மாணிக்க வாசகருக்கு சுவாமி காட்சி தந்த தலம், என் உடல் வீழும் போது நீதான் எனக்கு துணை என்று ஈசனை பட்டினத்தார் உருக்கமாக வழிபட்ட தலம். இப்படி இந்த தலத்தின் சிறப்புகளை சொல்லிக்கிட்டே போலாங்க. புராணங்கள்ல சொல்லப்படுற மார்க்கண்டேயன் சிவபெருமான் அருளால் என்றும் பதினாறு வயது பெற்ற தலமும் இதுதாங்க.
இந்த கோவில்ல மொத்தம் அஞ்சு ராஜகோபுரங்கள் இருக்கு. ரொம்பவே பழமையான ராஜகோபுரங்கள். அது மட்டும் இல்லாம இந்த கோயில் உள்ள வந்தோம் அப்படின்னா மண்டபங்களே வந்து பிரகாரத்துல, வெளி பிரகாரத்துல ரெண்டு சிறப்பு வாய்ந்த மண்டபங்கள் இருக்கு. இந்த ரெண்டு மண்டபங்களும் நாயக்கர் காலத்து மண்டபங்கள்.
இப்படி பல சிறப்பு மிக்க அருள்மிகு வேதகிரீஸ்வரர் திருக்கோயிலுக்கு தான் இப்ப நம்ம வந்திருக்கோம்.
இந்த மண்டபங்களோட தூண்கள் வந்து ரொம்பவே அருமையா செதுக்கி இருப்பாங்க. அதுல இருக்கிற ஒரு ஒரு சிலைகளும் பாத்தீங்கன்னா ரொம்பவே ஸ்பெஷலா இருக்கும்.
இது பிரம்மா தானே?
எஸ், அன்னத்தின் மேல் இருக்கிறார் பிரம்மா.
ஓ, அன்னப்பிரபை. ஆமா, சிவன் நந்தி மலை இருக்காரு.
எஸ், பாத்தியா மடியில உட்கார வச்சிருக்க.
பார்வதி அந்த மடியில உட்காரு.
ஆமா, அதான் மடியில உட்கார வச்சு.
அவர் எப்பயுமே அவர் ஒய்ஃப் மடியில தான் உட்கார வச்சு. இதுக்கு ஏதோ சொல்லுவாங்களே, ஆஹ் பிச்சாடன ரைட்.
இவரு பிச்சாடனர்.
ஏன்னா பிச்சாடன எப்படி அப்படி ஆமா, ஆடை இல்லாம கீழே வந்து இப்படி ஏற்றுற கனபூதங்கள் ஏந்திக்கிட்டு மானை வந்து கையில வச்சிருப்பாரு.
எஸ்.
எஸ்,
இங்க பாருங்க, இந்த கோவில்ல தேர் ஃபெஸ்டிவல் வந்து ரொம்பவே ஃபேமஸ். அதை குறிக்கிற மாதிரி இந்த தூண்ல தேரை அப்படியே வந்து சிற்பமா செஞ்சு வச்சிருப்பாங்க.
செம்மையா இருக்கு. இவர் யாரு?
இது வந்து கஜ சம்ஹாரமூர்த்தி. இந்த கஜ சம்ஹாரமூர்த்தி வந்து பல்லவர் கால கோவில்கள்ல எல்லாம் நீங்க பார்க்க முடியும். இப்ப இருக்கிற கோவில்கள்ல எல்லாம் இது இருக்கிறது இல்ல. இது வந்து காமாட்சி. ஒற்றை கால்ல வந்து நின்னு தவம் பண்ணிட்டு இருக்கிற காமாட்சி. தீயில நின்னு அக்னி குண்டத்துல, எஸ், அக்னி குண்டத்துல நின்னு தவம் பண்ற காமாட்சி.
சிவனை
ரொம்பவே அருமையா தத்ரூபமா இருந்துச்சு இந்த சிற்பம் எல்லாம் பாக்குறதுக்கே.
ஆனா இது தெரியாதவங்களை பார்த்தா இதை பார்த்தா காரைக்கால் அம்மையார்னு சொல்லிடுவாங்களோ? நான் கூட ஃபர்ஸ்ட் அப்படிதான் நினைச்சேன்.
ஒற்றை கால்ல நிக்கிறதுனால
ஆமா, ஏன்னா அவங்க தலையில பார்த்தா பேய் தலை
ஆ எஸ், அந்த மாதிரி தலையை விரிச்சு போட்டுட்டு இருக்கிறதுனால ஓகே, கொஞ்சம் அது சட்டுன்னு பா- தெரியாதவங்க பார்த்தா அது சொல்ல வாய்ப்பு இருக்கு.
இதனுடைய கோபுரங்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான கோபுரம். ஒவ்வொருமே வானளவிய உயர்ந்த கோபுரம். இதுயா எவ்வளவு பழமையான கோபுரம் மாதிரியா பார்த்து.
எஸ்.
இந்த வெஹிக்கிள் இங்கிட்டு வருது பாத்தியா? கார் வருது. ஆ?
எல்லாமே ஏழு நிலை கொண்ட கோபுரங்கள். அதுல ஒரு ரெண்டு கோபுரம் மட்டும் கொஞ்சம் அந்த ராஜகோபுரத்துக்கு உள்ள வந்ததுக்கு அப்புறம் இன்னொரு ஒரு ராஜகோபுரம் இருக்கும். அது மட்டும் நாலு நிலை இருக்கும். மித்தபடி இருக்கிற அந்த சுத்தி இருக்கிற நாலு கோபுரமும் பார்த்தீங்கன்னா, ஏழு நிலை கொண்டது. ரொம்பவே உயரமான பெரிய கோபுரங்கள். கிட்டத்தட்ட யானை உள்ள வர்ற அளவுக்கான கதவுகள் கொண்ட மாரி.
எஸ். யானைகள் வர்றதுக்காக கட்டப்பட்ட உயரமான கோபுரம். பெரிய
ஆமா. இதெல்லாம் வந்து இவ்ளோ பெரிய கோபுரமும், கோயிலுமா இருந்திருக்குன்னா, இன்னைக்கு இந்த திருக்கழுக்குன்றம் ஒரு பெரிய ஊர் கிடையாதுங்க. ஒரு சின்ன ஊர் தான். ஆனா ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இது ஒரு மிகப்பெரிய ஊரா, நகரமா இருந்திருக்கு.
பெரிய பெரிய நகரமா இருக்கும்.
ராஜபாட்டையில இருந்திருக்கு. அதுவும் காஞ்சிபுரத்துல இருந்து அ மகாபலிபுரம். ஏன்னா மாமல்லபுரம் வந்து பல்லவர்களோட துறைமுகப்பட்டினம். அவங்களோட தலைநகரம் காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்துல இருந்து அவங்களுக்கு மகாபலிபுரம் போறதுக்கு நடுவுல இருந்த ராஜபாட்டையில இருந்த ஒரு மிகப்பெரிய நகரமா திருக்கழுக்குன்றம் அப்ப இருந்திருக்கு. இதுவும் ஒரு அருமையான நாயக்கர் கால தூண்ங்க. ரொம்ப அருமையா இருக்கும்.
மண்டபம், இது ஒரு மண்டபம், பெரிய மண்டபம்.
ஆமா.
ஆ.
இது நீங்க ஒவ்வொரு அ தூணையுமே நின்னு நிதானமா நீங்க பார்க்கலாம்.
ரொம்ப
அவ்ளோ அருமையா இருக்கும். நீங்க மதுரை போயிருந்தீங்கன்னா, மதுரையில அந்த மண்டபத்துல தூண்கள் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இந்த மண்டபம் வந்து ரொம்ப அருமையா இருக்கும்.
கீழ.
ஆனா பராமரிப்பு இல்லாம போட்டு வச்சிருக்காங்க.
எஸ்.
எனக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. இப்படி போட்டு வச்சிருக்கோமேன்னு. அப்புறம் இதுல இந்த மண்டபத்துக்கு கீழ அந்த நடுவுல பார்த்தீங்கன்னா, ஒரு ஊஞ்சல் மண்டபம் மாரி வச்சிருப்பாங்க.
ஆமா.
இதுல வந்து ஆம கீழ இருக்கும். அந்த ப பீடத்துக்கு கீழ வந்து பார்த்தீங்கன்னா, ஆமையோட இது இருக்கும். இந்த இடத்துல வந்து ஒரு திருவிழாவே நடக்கும். அ ஊஞ்சல் திருவிழான்னு சொல்லிட்டு. ஆனா பாருங்க எப்படி குப்ப மாரி போட்டு வச்சிருந்தாங்க. எனக்கு அது பார்க்க ரொம்ப, ரொம்ப, ரொம்ப சங்கடமா இருந்தது. அ யாராவது அந்த பக்கம், அந்த ஊர் பக்கம் இருக்கிறவங்க இருந்தீங்கன்னா, தயவு செஞ்சு அத கிளீன் பண்றதுக்கு ஏதாவது பண்ணுங்க.
பராமரிப்பு இல்லாம அந்த ஃபுல்லா
இல்ல மண் இருக்கு, செடி இருக்கு, மழை பெஞ்சதுன்னா ஓகே அந்த இடம்லாம் அப்படிதான் இருக்கும்னு விட்டுறலாம். பட் இந்த மண்டபம் வந்து அங்கங்க சிலர் படுத்து கிடந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு பாட்டில்ஸ் கிடந்துச்சு.
மாடு மாடெல்லாம் உள்ள போய்
மாடு, ஆடெல்லாம் உள்ள போய் ஃபுல்லா நாசமா பண்ணி வச்சிருந்தது.
மாடெல்லாம் உள்ள போய் எச்சக்கெல்லாம் உள்ள.
ஆ <tsk> அது வந்து அ நீங்க கிளீன் பண்ணுனீங்கன்னா, அட்லீஸ்ட் இதெல்லாம் கொஞ்சம் இருக்காது. நாங்க பார்த்தப்போ அது ரொம்ப மோசமான நிலைமையில இருந்தது. அவ்ளோ அருமையான தூணுங்க.
ஆ.
அங்க நின்னு எங்களால அத ரசிக்க முடியல. அவ்ளோ ஸ்மெல்லு அந்த மாரி இருந்துச்சு. ரொம்ப மோசமா இருந்தது. பட் ரொம்ப அருமையான தூணு.
காடுலாம்
இங்க நின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அந்த கோபுரம் எல்லாமே தெரியும். இதெல்லாம் இன்னைக்கு நம்ம நெனைச்சோம்னா, இப்படியெல்லாம் வந்து சாதாரணமா பண்ணிட முடியாது. இவ்ளோ பெரிய கற்கள் இங்க கிடைச்சிருந்தா கூட, அத எவ்வளவு அருமையா சிற்பமா செதுக்கி இன்னைக்கு அத வச்சிருக்காங்கன்னு பாருங்க. ஆ சான்ஸே இல்ல. இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அவ்ளோ அருமையா இருந்தது.
ஏய், இதெல்லாம் நான் எங்கேயோ பார்த்துருக்கேன். இதெல்லாம் புலி.
குத்துவாங்க புலி குதி அடங்கிய நிறைய இது பார்க்க முடியுது.
இதுதான் உள்ளேயும் இருந்ததே, பார்க்கலையா? உள்ள நம்ம வந்தோமே அந்த மண்டபத்திலயும் இதுதான் ஃபுல் அண்ட் ஃபுல் இருந்தது. இந்த தூண்கள் மூலமா அவங்களோட வாழ்வியல் தெரிஞ்சுக்கலாம். அவங்களோட உடை, இந்த மாதிரி அவங்களோட கலாச்சாரம் இப்படி எல்லாமே நம்ம இது மூலமா வந்து தெரிஞ்சுக்க முடியும். அவங்க பார்த்த மிருகங்கள் பத்தி, அவங்களோட கற்பனைகள் எல்லாமே எவ்வளவு அருமையா இருக்கு பாருங்க. இந்த தூண்கள் மட்டும் இல்லாம, இந்த மண்டபம் மட்டும் இல்லாம உள்ளேயும் பிரகாரத்துக்குள்ளேயும் தூண்கள், மண்டபங்கள் இருக்கு. அது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா பெயிண்டிங்ஸ்லாம் கூட இருக்கு. அந்த பிரகாரத்துல மேல தூ- மண்டபத்துக்கு மேல கூட நம்ம அண்ணாந்து பார்த்தோம்னா தெரியிற அளவுக்கு அவ்வளோ அருமையான சில சிற்பங்கள்லாம் அங்க இருந்தது.
இந்த கோபுரங்களை நான் பார்த்து ரொம்ப வியப்படைந்தேன். கோபுரங்கள் எல்லாமே பழமையான கோபுரம் பார்த்தேன்னா அது இந்த அளவுக்கு.
இந்த கோவில்ல அதுக்கப்புறம் இன்னொரு சிறப்பு என்னன்னா, பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை பிறக்கிற சங்கு. sanku theertham வந்து இங்க ரொம்பவே உலக பிரசித்தி பெற்றது. இந்த sanku theertham வந்து இந்த கோ இந்த கோவில சொன்னாலே சங்கு கோவில் அப்படின்னு தான் நிறைய பேருக்கு அடையாளப்படுத்துறாங்க இங்க.
மனநிலை பாதிக்கப்பட்டவர்களும் சித்த பிரமை பிடித்தவர்களும் நாற்பத்தெட்டு நாட்கள், அதாவது ஒரு மண்டலம் சங்கு தீர்த்தத்தில் நீராடி இந்த தலத்தில் இருக்கும் சிவபெருமானை வழிபட்டால் முழுமையாக குணமடைவதாகவும் சொல்லப்படுது.
பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை இங்க வந்து சங்கு பிறக்குது இந்த நன்னீர் குளத்துல. இது வந்து ஒரு குளம், நன்னீர் குளம். இந்த குளத்துல சங்கு பிறந்து வருது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை. இப்ப ரீசெண்டா லாஸ்ட் I think பிப்ரவரி ஜான்வரியிலன்னு நினைக்கிறேன், எனக்கு எக்ஸாக்டா ஞாபகத்துல இல்ல. இப்போ வந்து இந்த கோவில்ல இதே போல சங்கு பிறந்து வந்தது. இந்த சங்கை வந்து பார்வைய பார்வைக்கும் வச்சிருந்தாங்க, பொதுமக்கள் பார்வைக்கெல்லாம் கூட அந்த டைம்ல வச்சிருந்தாங்க.
ஆதியில் மார்க்கண்டேயன் இத்தலத்துக்கு வந்தபோது ஈசனை வணங்க நினைத்தார். ஈசனை அபிஷேகித்து பூஜிக்க பாத்திரமில்லை என இந்த குளத்துக்கரையில வந்து அமர்ந்ததாகவும், அப்போது ஒரு பெரிய வலம்புரி சங்கு இக்குளத்திலிருந்து மேலெழுந்து அவருக்கு அருகே மிதந்து வந்ததாகவும், அதை கண்டு மனம் மகிழ்ந்த மார்க்கண்டேயன் அந்த சங்கை கொண்டு ஈசனை நீராடி பூஜித்தார் என்றும், அன்று முதல் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை சங்கு தீர்த்தத்தில் இந்த வலம்புரி சங்கு தோன்றுவதாகவும் சொல்லப்படுதுங்க.
இதுதான் அந்த சங்கு தீர்த்த குளம். இந்த கோவில் வந்து ரொம்பவே ஆயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையானதுன்னு நம்ம சொல்றோம். இதோட கருவறை சுவற்றிலேயே பாத்தீங்கன்னா பல்லவர் கால, சோழர் கால, ராஷ்டிரகூடர் கால கல்வெட்டெல்லாம் இருக்குது. கருவறை சுவற்றில இவங்களோட கல்வெட்டெல்லாம் இருக்குங்கிறதே வந்து அப்பவும் தெரிஞ்சுக்கோங்க இதோட பழமை எவ்வளவு பழமை அப்படின்னு. அது மட்டும் இல்லாம இதோட சுற்றுப்பிரகாரங்கள்ல எல்லா இடத்துலயுமே வந்து நிறைய கல்வெட்டுகள் இருக்கு. இந்த கோவிலுக்கு நிபந்தம் கொடுத்தவங்களோட கல்வெட்டுன்னு பாத்தீங்கன்னா ராஜசிம்மவர்மன், ராஜேந்திர சோழன், ராஜாதிராஜன், வீரராஜேந்திரன், விக்ரம சோழன், சம்புவரையர், குலோத்துங்க சோழன், கோப்பெருஞ்சிங்கன், மூன்றாம் ராஜராஜன், சுந்தரபாண்டியன் காலம் வரைக்கும் கல்வெட்டுகள் இருக்குங்க. அதாவது நரசிம்மவர்மன்ல இருந்து சுந்தரபாண்டியன் காலம் வரைக்கும் கொளோச்சிய ஒரு பெரிய இடத்துல இருந்திருக்கு இந்த கோவில். இன்னைக்கும் இந்த கோவில் நீங்க போய் பார்த்தீங்கன்னா, அதோட பிரம்மாண்டத்தை நீங்க உணர முடியும். அவ்வளவு பெரிய கோவில், ரொம்ப பழமையான அருமையான கோவில். அவ்வளோ ஒரு அ ஒரு கன்ஜெக்டடான ஒரு சின்ன ஊருக்குள்ள இவ்ளோ பெரிய கோவில் இருக்கு அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க. பிரகாரத்துக்குள்ள வந்தீங்க அப்படின்னா, அந்த பிரகாரத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா, ஜம்புகேஸ்வரர், அருணாச்சலேஸ்வரர், விநாயகர், நவகிரகங்கள், அகோர வீரபத்ரர், சோமாஸ்கந்தர், இந்த மாதிரி நிறைய பிரகாரத்துல இருக்கக்கூடிய சின்ன சின்ன கோவில்கள் இருக்கு. எல்லாருமே அங்க எழுந்தருளி இருக்காங்க. நாங்க போனது ஒரு நல்ல மழைக்காலம். மழை பெஞ்சு முடிச்சு அப்படியே உள்ள போனோம்.
ஆமா, அதான் சோழர் கால கல்வெட்டு.
இங்கே பாரு, ரெண்டு இது இருக்கு. ஒரு ரெண்டு ராஜகோபுரம் இருக்கு பாரு.
ராஜகோபுரம் ஒண்ணு, அப்புறம் நுழைவாயில் ஒண்ணு.
அதான் நுழைவாயில் கோபுரம் ஒன்று.
இங்க வந்து ரெண்டு கோவில் இருக்கு. ஒண்ணு தாழ கோவில், இன்னொன்னு மேல கோவில். நாம இப்ப இருக்கிறது தாழ கோவில். மேல கோயில்ங்கிறது வந்து மலை மேல இருக்கக்கூடிய ஒரு கோவில்.
போட்டிருக்கோம். அதை பத்தி ஏற்கனவே போட்டிருக்கோம்.
நம்ம மேல கோவில் பத்தி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆறு மாசம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, எஸ். திருக்கழுக்குன்றம் போட்டிருக்கோம், கோயில் வீடியோ போட்டிருக்கோம்.
ஆமா, திருக்கழுக்குன்றம் மேல கோவில் பத்தி நாங்க ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தோம். தாழ கோவில் பத்தி வீடியோ போடணும்னு எடுத்து வச்சோம். இப்பதான் அதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இதோ இதுல தெரியுது பாருங்க. அஹ் ராஜகோபுரத்துக்கும் இதுக்கும் நடுவுலயா தெரியும் மேல கோவிலோட கோபுரம். அப்புறம் இந்த கோவிலோட விமானம் பாத்தீங்க அப்படின்னா, கருவறை விமானம் வந்து கஜபிருஷ்டம், கஜபிருஷ்ட விமானம்.
இப்படி போயிட்டு வரலாம் பார்த்தேன்.
இந்த கோவில்ல இன்னொன்னு என்ன அப்படின்னா, எல் அ அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர்,
நான்கு பேரும் வந்து பாடல் பெற்ற தலம்.
ஆஹ் திருஞான சம்பந்தர், இப்படி நாலு பேரும் வந்து பாடல் பாடியிருக்காங்க.
இதுல வந்து
இது மட்டும் இல்லாம எஸ் இங்க ஒரு முருகர் சன்னதி இருக்கு.
அருணகிரிநாதரும் முருகனை பத்தி பாடல் பாடியிருக்காங்க.
அது ஒரு தனி கோவில் மாதிரி கொஞ்சம் நல்ல பெரிய கோவிலாவே இருக்கும். நல்லா கோவில் உள்ளேயே இருக்கும். அதுவும் பிரகாரத்திலேயே இருப்பார் முருகர். அந்த முருகரை பத்தி அருணகிரிநாதர் ஒரு பாடலும் பாடியிருக்காரு. அதுவும் ரொம்ப சிறப்பு வாய்ந்த அந்த முருகர் தலம்.
புகழ்பெற்ற தலம்.
இந்த பூரா இந்த மதில் சுவர் பூரா கல்வெட்டு பார்த்தீங்கன்னா, சுத்தி எல்லாமே கல்வெட்டு.
கல்வெட்டு. இங்க இருக்கிற கல்வெட்டுகள்ல ஒரு ஸ்பெஷலான கல்வெட்டு இருக்கு. இன்னைக்கு நாம ஒரு ஆண் ஒரு பெண் உடை போட்டுட்டு போனா அதை நம்ம கிண்டலாவும் கேலியாவும் பேசுறோம் இல்லையா? ஆஹ் அன்னைக்கே ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு ஆணுக்கு கொள்ளையடிச்சதுக்காக பெண் வேஷம், எஸ், கொள்ளையடிச்சு திருடினதுக்காக ஆணுக்கு அவனை புடிச்சிட்டாங்க.
என்னது? திருடினதுக்காக.
புடிச்சு அவனுக்கு ஒரு த ஆமா, அவனுக்கு ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு தண்டனை குடுக்குறாங்க.
ரெண்டு பேருமே ரெண்டு பேரை பிடிச்சிட்டாங்க.
என்னன்னா பெண் வேஷம் போட்டுற மாதிரி, பெண் வேஷம் போட்டு ஊரை சுத்தி வந்து அவங்களுக்கு தண்டனை குடுக்குற மாதிரி அவங்களோட பேரை வந்து ஆகவல்லன் அப்படின்லாம் மாத்தி, ஆஹ் அ- அந்த மாதிரி அவங்களுக்கு ஆகவல்லி ஆகவல்லன்னு ரெண்டு பேரோட பேரை வந்து மாத்தி கொள்ளையடிச்சதுக்காக ஆணுக்கு பெண் வேஷம் கட்டி அஹ் தண்டனை கொடுத்திருக்காங்க.
சுத்தி வந்து
அதை பத்தின அந்த தண்டனை கல்வெட்டு விவரமும் இந்த கோயில் கல்வெட்டுல இருக்கு. ரா- அந்த தண்டனையை கொடுத்தவர் வந்து ராஜாதிராஜன்.
தலை துண்டிக்கப்பட்டது. கடைசியில வந்து அவர் ஒருவனுடைய தலையும் துண்டிக்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க அந்த கல்வெட்டுல இருக்குன்னு சொன்னாங்க.
ஆஹ் அந்த அவங்கள அவமானப்படுத்துற மாதிரியான இதை பண்ணி அதுக்கப்புறம் அவங்க தலை துண்டிக்கப்பட்டதா வந்து போட்டிருக்கு. இது வந்து கருவறைக்கு பின்பக்கம் இருக்கக்கூடிய இடத்துல இந்த ஒரு சின்ன இது இருக்கு.
இங்க இருக்கு பாருங்க, பெ- பெரிய
ரொம்ப பெரிய லிங்கம் இது வந்து ரொம்பவே பெரிய லிங்கம்.
சிவலிங்கமா இருக்கு.
மேபி இங்க இருந்து கண்டெடுக்கப்பட்டு அதுக்கப்புறம் இங்க கொண்டு வந்து வச்ச மாதிரி எங்களுக்கு தோணுச்சு. இது உள்ளயுமே பாத்தீங்கன்னா இது கொஞ்சம் ரொம்ப பழைய அஹ், பராமரிப்பு இல்லாத இடமா அது தெரிஞ்சுது. இது இப்போ பூஜைலாம் பண்றாங்களான்னு தெரியல, லைட் மட்டும் போட்டு வச்சிருந்தாங்க. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அம்பாள் சன்னதி. இந்த அம்பாள் சம்ம சன்னதியிலையும் சுத்திலும் வந்து ஒரு பெரிய மண்டபம் இருக்கு. இதுவும் வந்து ஒரு நாயக்கர் கால மண்டபம். இந்த தூண்களுமே ரொம்ப அருமையான அழகான தூண்கள். இவர் வந்து வில்லேந்திய வேலன். வில்லு வந்து எப்பவுமே முருகர் கையில வில் வச்சிருக்க மாட்டாரு. ஆனா பாருங்க, வில்லு வச்சுட்டு அவர் அம்மா பக்கத்துல நிக்கிறாரு. வில்லோட இருக்கிற வேலன் நீங்க வேற எங்கேயுமே வேற பார்க்க முடியாது. இங்க மட்டும்தான் இருப்பாரு. ரொம்ப அருமையா இருப்பாரு. அவர் முகம் பாத்தீங்கன்னா ரொம்ப அருமையா இருந்தது. எங்களுக்கு அங்க போட்டோஸ் எடுக்கவோ இதுக்கோ ரொம்ப அலௌடு இல்ல. எங்களால முடிஞ்சதை கவர் பண்ணோம். அப்புறம் இது வந்து பாவை விளக்கு. மோஸ்ட்லி நாயக்கர் கால ஆஹ் கோவில்கள் எல்லாம் நாயக்கர் கால பெண்கள் வந்து பாவை விளக்க அவங்க ஏதாவது வேண்டிக்கிட்டு கோயில்களுக்கு நிபந்தமா கொடுப்பாங்க. அப்படி இங்க கொடுக்கப்பட்ட ஒரு பாவை விளக்கு. அதுக்கப்புறம் பிரகாரம் சுற்றிலும் பாத்தீங்க அப்படின்னா லிங்கங்கள், நிறைய லிங்கங்கள் இருந்தது. இந்த மாதிரி லிங்கங்களை நீங்க நிறைய பெரிய சிவன் கோயில்கள் எல்லாத்துலயுமே பார்க்க முடியும். ஆஹ் ஆஹ் ஜம்புகேஸ்வரர் கோவில், இந்த மாதிரி எல்லா இடத்துலயும்.
இது
ஆ இது வந்து அறுபத்தி மூவர் அறுபத்தி மூணு நாயன்மார்களையும் செப்பு சிலையா வடிச்சு வச்சிருக்காங்க.
அறுபத்தி மூணு நாயன்மார்கள்
எங்க கோவில்கள்லலாம் அறுபத்தி மூணு நாயன்மார்களும் செப்பு சிலையா இருக்காங்களோ, அங்கெல்லாம் அறுபத்தி மூவர் விழா வந்து சிறப்பா கொண்டாடப்படும்.
சிறப்பாக கொண்டாடப்படும்.
நாங்க இந்த கோயிலுக்கு போனப்ப ரொம்ப அமைதியா, ஏதோ ஒரு அ அ மன நிம்மதியா இருந்துச்சு.
மன ஒரு நிம்மதி, ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருந்துச்சு.
ஒரு எஸ்.
மைண்டெல்லாம் மனசும் ரொம்ப அமைதியா, நிறைவா இருந்தது கோயில்ல.
நீங்களும் கண்டிப்பா அத ஃபீல் பண்ணுவீங்கன்னு நெனைக்கிறேன். முடிஞ்சா ஒரு முறை அந்த கோயிலுக்கு போய் பாருங்க. அவ்ளோ அமைதியான, அருமையான கோவில். நீங்க வந்து லைஃப்ல மிஸ் பண்ணக்கூடாத ஒரு கோவில்னே நான் சொல்லுவேன். அவ்ளோ அருமையான கோவில்.
ரொம்ப பழமையான கோவிலுங்க. பெரிய ப- சோழர்கள் பல அரசர்கள் கால் தடம் பதித்த கோவில்ல நம்ம கால் தடம் பதிக்கும்போது அது ஒரு பெரிய அது ஒரு பெரிய சந்தோஷமும் மகிழ்ச்சியும் மனசுக்கு கிடைச்சதுன்னு நான் சொல்லலாம்.
ஆமா. ரெண்டாயிரம் வருஷமா புழக்கத்துல இருக்கிற ஒரு கோயிலுக்குள்ள நம்ம கால் வைக்கும்போது, ரெண்டாயிரம் வருஷமா இங்க மனுஷன் காலடி பட்டுக்கிட்டே இருக்கு. இங்க நல்லது நடக்கும்னு நம்பி அ எவ்ளோ பேர் வந்துட்டு போயிருப்பாங்க.
வைப்ரேஷன், அதாவது நல்ல வைப் அந்த கோயில்ல மெயின்.
அந்த ஆ எஸ். அந்த ஒரு ஃபீல் வந்து அது ரொம்பவே அருமையா இருந்தது. எங்களுக்கு அது ரொம்பவே ஸ்பெஷலா ஃபீல் ஆச்சு.